மனோ கணேசனும் நானும் அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது. ஒழித்து வைக்கலாம், ஒழிக்க முடியாது. அரை வேக்காடு சிறுவர்கள் என்னை பார்த்து நான் அரசியலாவத்துக்கு வந்து என்று சொன்னார்கள். ஒரு சில சிறுவர்கள் அங்கே இருக்கிறார்கள், அரை வேக்காடு சிறுவர்கள் இருக்கிறார்கள். இந்த அரை வேக்காடுகளுக்கு எங்கள் வரலாறு தெரியாது. இந்த வரலாறு தெரியாது சிறுவர்கள் உள்ள நரிகள் போயிட்டாலும் கூட உண்மையாதான் நான் சொன்னது உண்மை. வரலாறுகள் இருக்கிறது. ஆகவே அந்த வரலாறை புரிந்து கொண்டு மக்கள் எங்களோட வருவார்கள் தெரியும் எனக்கு. நாங்கள் மீண்டும் பலமாக எழுந்து வருவோம். சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு முன்னாலே எதிரிலே ஊடகவியலாளர்களும் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை டி நண்பர் லசந்த விக்ரமதுங்க அவர்களது கொலை சந்தேக நபர்களை சட்டமா அதிபர் விடுவிக்க வேண்டும் என்று சொல்லிய காரணத்தை முன்னிட்டு நடத்தினார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிரபல ஊடகவியலாளர் பத்திரிகை ஆசிரியை மண்டனா இஸ்மாயில் அபயவிக்ரம அவர்களது அழைப்பின் பேரில் நான் போனேன், அழைத்தார் போனேன். அதே போல அங்கே அந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த பிரபல மனிதன போராளி செயற்பாட்டாளர் சகோதரர் தரிந்து ஜெயவர்தன அவர்களிடம் இதை பற்றி நான் உரையாடி இருக்கிறேன். அவர் நன்றாக தெரியும். இன்று காலை நேற்று மாலையும் தரிந்து என்னுடன் தொடர்பு கொண்டு எனக்கு அங்கே ஏற்பட்ட அசௌகரியம் தொடர்பாக வருத்தம் தெரிவித்தார். தனது செயல்பாட்டாளர்களிடம் எடுத்துக் கூறுவதாக கூறினார். அங்கே வந்தது பலர் எனக்கு தெரியும், அறிந்தவர்கள், புரிந்தவர்கள். ஒரு சில சிறுவர்கள் அங்கே இருக்கிறார்கள், அரை வேக்காடு சிறுவர்கள் இருக்கிறார்கள். இந்த அரை வேக்காடுகளுக்கு எங்கள் வரலாறு தெரியாது. லசந்த விக்ரமதுங்க நண்பர், தோழர். கடந்த காலத்திலே இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரை இறுதி யுத்தம் நிகழ்ந்த காலகட்டத்திலே கொழும்புக்கு அடைக்கலம் தேடி வந்த மக்களை எதிராக கோத்தாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளரின் வெள்ளை வேன்கள் அழைத்து திரிந்து கடத்தின. கடத்தப்பட்ட பலர் கொல்லப்பட்டார்கள், வகை தொகையீடு கைது செய்யப்பட்டார்கள். அதிகாலையிலே நான்கு மூன்று மணிக்கே சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டு எங்கள் பெண்கள் இரவு உடையுடனே அழைத்து செல்லப்பட்டு மைதானத்தில் நிறுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டார்கள். அந்த நேரத்திலே இறங்கி போராடியது மனோ கணேசன் ரவிராஜும். என்னோட இருந்து தான் லசந்த விக்ரமதுங்க. தவிர விக்ரம கருணாரட்ன தோழர், அவரோட மகேந்திரன் இருந்தார், நடா இருந்தார், சிறுதும் ஜாசூரிய, பிரியாண குணரட்ன, ரெட்டோ பெர்னாண்டோ, விமல்கா பெர்னாண்டோ, பிரெடி பிரெடி நேற்று அங்கே இருந்து நேற்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்தார், அவர் பேசிக் கொண்டிருந்தார். குசல் பெரரா போன்றவர் இருந்தார்கள். இது வரலாறு தெரியா சிறுவர்கள், அரை வேக்காடு சிறுவர்கள் என்னை பார்த்து நான் அரசியலாவத்துக்காக வந்து என்று சொன்னார்கள். நான் அழைத்த நாள் தான் வந்தேன்ப்பா. வந்து கூட்டத்துக்கு வந்து பேசி அரசியலா பெரும் காலமெல்லாம் போய்விட்டது, தேவையில்லை எனக்கு அதெல்லாம். இப்ப மக்கள் புரிந்து கொண்டாலும் சரி, புரிந்து கொள்ளாவிட்டாலும் சரி, இதான் வரலாறு. வரலாறு அழைக்க முடியாது, அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது.
அது உண்மை, புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்றைய காலகட்டத்திலே நாங்கள் போராடிய பொழுதுதான் எங்கள் துணையாக இருந்தவர் தான் லசந்த விக்ரமதுங்க. இது இங்கே கலபால மருத்துவமனையிலே கொல்லப்பட்ட பொழுது அங்கே முதன் முதல் ஓடி போனவன் நான் தான் போனேன். அங்கே யாரும் தெருவில் இல்லை. கொடுங்கோலான காலம். இன்றைய வீரர்கள், இன்றைய சமூக செயல்பாட்டாளர்கள், எல்லி நகையாடுவர்கள் எவருமே இல்லை. எல்லாம் ஓடி ஒளிந்து விட்டார்கள். தலைவர்கள் ஒளிந்து விட்டார்கள், தொண்டர்கள் ஒளிந்து விட்டார்கள். நான் தான் அங்கே இருந்தேன். அது சென்ற பொழுது லசத்தை தூக்கி வந்தார்கள். வந்த பொழுது அவர் தலை பிளந்து மூளை வெள்ளையாக வெளியே கொட்டிக் கொண்டிருந்தது. இன்று போல அந்த காட்சி கண் கண்களிலே இருக்கிறது. அது லசத்துக்கு எனக்கு தொடர்பு. ஆகவே எங்கள் சிறு பிள்ளை நினைக்க வேண்டாம். சிறுவர்கள், அறவேக்காடு சிறுவர்கள், எங்கள் சிறுவர்கள் அழைக்க வேண்டாம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இன்று அன்றைய பார்த்தால் அந்த இடத்திலே அரகல வாழ்க ஜெயவா என்ற கோஷம் எழுந்தியது. அரகலை என்றால் தெரியும் உங்களுக்கு, சில இடங்களுக்கு முன்னாடி கொள்கை நடந்தது. இன்று அரகலை எங்கே இருக்கிறது தெரியவில்லை. பார்த்தால் அரகலை மூலமாக பெரும் லாபம் சம்பாதித்த முதல் நபர் தான் ரணில் விக்ரமசிங்க. ஓட்ட ஓடி ஓட அவர் ஜனாதிபதியானார். முதல் லாபம் அவருக்கு தான். அடுத்து யாருக்கு? ஏ கே டி அன்று திசாநாயக்க. அவர் தான் இன்று நூத்தி ஐம்பது பேருடன் அரகலை பயன்படுத்தி வந்து ஆட்சியை அமைத்து விட்டார், அரசாங்கத்தை அமைத்து விட்டார். என்று கூட பார்த்தா அரகலையில் செயல்பட்ட பிரபல ஒருவருக்கு பதவி வழங்கியிருக்கார். அப்படிதான் பதவி வழங்கியிருக்கார் நேற்று பார்த்தேன். ஆக அரகல ஜெயவான்னு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. அரகலையின் போது போராடிய பலர் சில மாதங்கள் போராடினீர்கள். ஆனால் மனோ கணேசனும் நானும் சொன்ன நம் பேர் சொன்ன எல்லோருமே நாங்கள் எல்லோருமே ரெண்டாயிரத்தி ஐந்திலிருந்து ஒன்பது வரை ஒவ்வொரு நாளும் அரகலை தான், ஒவ்வொரு நாளும் அரகலை தான். காலையில் வீடு விட்டு போனால் மாலையில் திரும்பி வருவோமா, உயிரோட வருவோமான்னு சந்தேகம் வந்தது. இந்த போராட்ட காலம் அன்றே யாரும் போராட்டம் இருக்கவில்லை. நாங்கள் இந்த தெருவில் இருந்தோம். அது மக்களுக்கு மறந்து விட்டாலும் பரவாயில்லை, என் மனசாட்சிக்கு தெரியும், தெரிந்தவருக்கு தெரியும், அது அது உண்மை. ஆகவே அன்றைய இன்றைய அந்த அரகலக்காரர்கள் தான் ரெண்டாயிரத்தி ஐந்திலே மஹிந்தவை கொண்டு வந்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்திலே மீண்டும் மஹிந்தவை கொண்டு வந்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே மீண்டும் கோட்டையை கொண்டு வந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மீண்டும் அருளை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவ்வளவுதான். ஆகவே நாங்கள் எதிலுமே இல்லை, தனியாக தான் இருக்கிறோம், நேர்வழியில் வந்திருக்கிறோம். இன்று நேற்று பார்த்தால் அரசாங்கம் ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்கிறது. என்ன பட்டியல் அது? இழப்பீடுகள். அறகலை காலகட்டத்திலே எரிக்கப்பட்ட வீடுகளுக்கு அரசியல்வாதிகள் இந்த நஷ்டீடு பெற்றிருக்கிறார்கள். நஷ்டீடிலே பட்டியலில் என் பேர் இல்லை, என் பேர் இருக்க முடியாது, எந்த பட்டியலும் பேர் இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் அவர் பேசுறதுக்கு முன்னாலே அந்த அறக்கலையின் போது ஒரு எம்பி, மிகவும் அப்பாவி எம்பி ஒருவர் ஆளுங்கட்சியாக தான் இருந்தார், நேரம் முட்டு கட்சியில் இருந்தார். அவர் அடுத்து கொல்லப்பட்டார். அவர் மட்டுமல்ல, அவரது பாதுகாவலர் கொல்லப்பட்டார்கள். அந்த எம்பிக்கு உரிய நஷ்டம் வழங்கப்பட்டிருக்கிறதா தேடி பாருங்கள். போதுமான இல்ல வழங்கப்பட்டு வழங்கப்படாவிட்டால் வழங்குங்கள், போதுமான இல்லாவிட்டால் அதிகம் வழங்குங்கள். பாவம் அப்பாவி மந்திரி அவர், அப்பாவி எம்பி அவர், தெரியும் எனக்கு, அமர கீர்த்தி என்றவர், பாவம். அது பாருங்கள். அது மட்டுமல்ல, இதுக்கு முன்னாலே ஒரு பட்டியல் வந்து பார்லிமெண்ட்டிலே பாராளுமன்றத்திலே இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து உடல் நல குறைவு காரணமாக பணம் பெற்றவர்கள், அது என் பேர் இல்லை. அதுக்கு முன்னால் வயசோர் சொன்னார்கள், அது என் பேர் இல்லை. வயசோர் இல்லை, எத்தனால் பெற பெறவில்லை, பெட்ரோல் ஷெட் பெறவில்லை. இருபத்தி வருஷமாக அரசால் இருக்கிறேன், பெட்ரோல் ஷெட் இல்லை, வயசோர் இல்லை, எத்தனால் பெர்மிட் இல்லை, மண் பெர்மிட் இல்லை, ஜனாதிபதி பணம் பெறவில்லை, கடைசியாக இந்த நஷ்டீடு பெறவில்லை. அரசாங்க சொத்தை அனாவசிய முறையிலே நான் பயன்படுத்தவே இல்லை. அப்படித்தான் நான். அதே போல பாராளுமன்ற முறை கூட நான் கட்சி முறையே கிடையாது, கட்சி முறையே கிடையாது. எவ்வளவு வரப்பிரசாதங்கள் பதவிகள் எனக்கு சொல்லப்பட்டாலும் கூட நான் மாறவில்லை. அதுதான் எனது நேர்வழி. நேரடியில் வந்து எங்களை பார்த்து குறை சொல்ல சில கோட்டான்கள், சில குள்ள நரிகள் மீண்டாலும் கூட உண்மையாதான் நான் சொன்னது உண்மை, வரலாறுகள் இருக்கிறது. ஆகவே அந்த வரலாறை புரிந்து கொண்டு மக்கள் எங்களிடம் வருவார்கள், தெரியும் எனக்கு. நாங்கள் மீண்டும் பலமாக எழுந்து வருவோம், நம்பிக்கை எனக்கு இருக்கிறது நிச்சயமாக. ஏனென்றால் எப்பொழுதுமே <laughs> அநீதியை அநீதி நீதியை அழித்தொடுத்திட முடியாது. ஒழித்து வைக்கலாம், ஒழிக்க முடியாது, ஒழிக்கலாம் ஒழிக்க முடியாது, அது உண்மை. ஆகவே நிச்சயமாக எழுந்து வருவோம் நிச்சயமாக என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.